ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பக்ரீத் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஒரு Tips கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்னால், மொதல் வந்து ஒருத்தவங்க வந்து என்கிட்ட வந்து தலைவலி வந்துகிட்டே இருக்குது அடிக்கடி, ஆனால் டேப்லெட் போட்டாலும் ரொம்ப தூக்கம் வருது அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்காக ஒரு Tips கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்னால், காலையில் வந்து வெறும் வயிற்றுல, அதாவது நம்ம வயிறு வந்து காலியாக இருக்கும் போது வெறும் வயிற்றுல கிரேப்ஸ் இருக்குல்ல, கிரேப்ஸ் ஜூஸ், அது வந்து ஒரு டம்ளர் குடிக்கணும். அதாவது திராட்சை பழம் ஜூஸ் வந்து ஒரு டம்ளர் குடிக்கணும். நீங்கள் குடிச்சிட்டு நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து ஒரு காஃபியோ ஒரு டீயோ குடிச்சிட்டு அப்புறமேல நீங்கள் சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து அப்படியும் நீங்கள் பண்ணலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, வெறும் வயிற்றுல அந்த கிரேப் ஜூஸு நீங்கள் சாப்பிடணும். சில பேருக்கு சளி பிடிக்கும்பாங்க. அந்த சளி பிடிக்கிறதுக்கும் உங்களுக்கு நான் Tips சொல்லியிருக்கேன், அதுவும் நீங்கள் பாருங்கள். அதுவும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டுமே சரியாக போயிடும். அப்படியும் சளி பிடிச்சிச்சின்னா எனக்கு கமெண்ட்டில் போடுங்க, நான் சளிக்கு வந்து உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். இப்படி வந்து கிரேப் ஜூஸ் வந்து ஒரு கிளாஸ் வந்து வெறும் வயிற்றுல குடிச்சிட்டே வந்தீங்கன்னா தலைவலி ஃபுல்லாக சரியாக போயிடும். அப்படியும் அதிகமாக தலைவலி வந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கருவேப்பிலை இருக்கிற கருவேப்பிலையும் அந்த கிரேப்ஸும் திராட்சையும் கருவேப்பிலையும் ரெண்டும் சேர்த்து மிக்சியில் நல்லா அடித்து வடிகட்டி அப்படியே குடிச்சிடுங்க. அதில் வந்து சர்க்கரையோ கருப்பட்டியோ வெல்லமோ எதுவும் போட்டு குடிக்காதுங்க, அப்படியே நேச்சுரலாக குடிச்சிடுங்க. குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தலைவலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்புறம் நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் 2 இட்லியோ 4 இட்லியோ சாப்பிடும்போது ஒரு சின்ன தலைவலி மாத்திரை போட்டுக்கோங்க. ஒரு டாக்டர்கிட்ட கேட்டு ஒரு தலைவலி மாத்திரை நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதில் ஒரு அரையோ இல்லை முழுசாவோ போட்டு நல்லா தூங்குங்க. தூங்கணும்னு உங்களுக்கு தலைவலி பாரமே போயிடும். பின்னாடி இருக்க வலி, இங்கே வலி, இந்த வலி எல்லாமே போயிடும். எல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள் உங்களுக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அடுத்த Tips காத்துட்ருக்கு. உங்களுக்கு ஒரு அடுத்த Tips சொல்கிறேன். அடுத்த Tips என்னென்னா, சில பேர் என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க, பல்லெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொன்னாங்க. பல் ஈறு, இந்த பல்லெல்லாம் வலிக்குதுன்னு சொன்னாங்க. பல் வலிக்கு என்ன பண்ணணும்னா, மிளகும் அந்த சர்க்கரையும் ரெண்டு வந்து நல்லா தூள் பண்ணிக்கோங்க. நல்லா தூள் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எந்த இடத்துல உங்களுக்கு வலி இருக்கோ அங்கே அழுத்தி நீங்கள் வந்து நல்லா ஒத்தடம் கொடுத்துட்டு அப்படியே வாயை அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு மிழுங்காதீங்க, ஒன்றும் பண்ணாதீங்க, அதை மிழுங்கிடாதீங்க. அப்படியே ஒரு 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 கால் மணி நேரம் அப்படியே இருந்துட்டு அப்படியே அதை துப்பிடுங்க, அதை கொப்பளித்து துப்பிடுங்க. அதே மாதிரி பல்வலி இன்னொரு Tips என்னென்னா, கிராம்பு, நல்லா கிராம்பு எடுத்து நல்லா தூள் பண்ணி எங்கே பல்லு வலிக்குதோ, ஈறு பல்லெல்லாம் எங்கே வலிக்குதோ அங்கேயும் அழுத்தி இப்படி இப்படி பிடிச்சி நல்லா அமுக்கி விடுங்க. அமுக்கி விட்டிங்கன்னா அந்த பல்வலி வந்து நல்லா குறைஞ்சி போயிடும். விழாப்பழம்னு ஒரு பழம் இருக்குது, விழாப்பழம். அது வந்து பல்லுக்கு நல்லது, பல்லில் அந்த ஈறு இருக்குல்ல அதுக்கும் ரொம்ப நல்லது. விழாப்பழம் வந்து அடிக்கடி சாப்பிடுங்க. இது வந்து பல்லுக்கு வந்து நல்லா உறுதி செய்யும், பல்லுக்கு ரொம்ப நல்லது, பல்லு ஈறுகளுக்கும் ரொம்ப வலிமை தரும். இந்த விழாப்பழம் வந்து பல்லு வலி இருக்கிறவங்க அடிக்கடி சாப்பிட்டிங்கன்னா இது வந்து சரியாக போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ் காத்துட்ருக்கு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். சில பேருக்கு வந்து சோம்பலாகவே இருக்குது, ஒரு சுறுசுறுப்பே இல்லை, உடல் சோர்வாக இருக்குது, உடல் வலியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்னென்னா சுக்கு, மிளகு, கருப்பட்டி இது மூணு வந்து நல்லா வந்து இது மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா டீ காஃபி மாதிரி நல்லா பதமாக நல்லா கொதி வந்தவொடனே வடிகட்டி அது ஒரு டம்ளர் ஒரு கிளாஸ் குடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு வந்து நல்லா உடல் அசதி போயிடும், நல்லா சுறுசுறுப்பு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு 3 டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. என்னோடய சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னோடய டிப்ஸ் எல்லாம் வரும். Thank you.